Hi friends, welcome to Pattukkottai Samayal. இன்றைக்கி வந்து சூப்பரான லஞ்சு விழாக்கு தான் செய்ய போகிறேன். வாங்க, அது என்னென்ன செய்கிறேன்னு செய்கிறது முடி பார்த்துருவோம். இது வந்து சுட சுட சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து சவுச்சவும் இது குடமிளகாவும் போட்டு வந்து கூட்டு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு, தயிர், இதான் வந்து இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே வந்து சூப்பரான லஞ்சு விழாக்கு தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து சாப்பாடு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொன்றா செய்கிறத பார்ப்போம். இப்போ வந்து கூட்டு சவுச்சவும் குடமிளகா வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம் கூட்டு. அது வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். இப்போ வந்து கூட்டுக்கு வந்து தேவையான அளவு இது போட்டுப்போம். பருப்பு போட்டுப்போம். ரொம்ப போடக்கூடாது, நம்ம இந்த அளவு போட்டால் போதும். இந்த அளவு போட்டுருங்க. இப்போ வந்து பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். மூடி வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துப்போம். இப்போ வந்து குக்கர் வந்து 3 விசில் வந்துட்டு நிப்பாட்டிட்டேன். வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து ஒரு டீக்கு வந்து வச்சுருக்கேன். பால் கொதிக்கட்டும். இங்கே வந்து டீக்கு வந்து பால் கொதிக்குது. இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவு டீ தூள் போட்டுப்போம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிப்பாங்க, அதனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் போடுவேன். எவ்வளோதுக்கு எவ்வளோ டீ வந்து நல்லா கொதிக்குது, நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும் டீ. இப்போ வந்து டீ போட்டுட்டேன். டீ ஒரு ஆத்தாத்தே உங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்துருவோம். இனிப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து டீ கொடுத்துறேன். எங்கள் வீட்டுக்காரங்க குடிக்கிறாங்க. இப்போ தான் வந்து சமைச்சிக்கிட்டே டீ கேட்டாங்க, சரின்னு போட்டு கொடுத்தேன். நல்லா இருக்கா டீ?
டீ சூப்பராக இருக்குது.
வந்து சவு சவு கூட்டு வந்து பெரிய காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து குடமிளகா ஒரு பாதி எடுத்திருக்கேன், பெருசாக இருந்துச்சுன்னு. வல்லாரி, தக்காளி வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறேன், அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி இதான் அதுக்கு தேவையான பொருள். பச்சை மிளகா நான் வந்து செய்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ வந்து கூட்டு தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுப்பேன். கூட்டு பொரியலுக்கு மட்டும் என்றைக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் செய்ய நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஜீரகம் 2 போடுறேன். வரமிளகாய் 2 3 பிச்சு போடுறேன். பச்சை மிளகா வந்து அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. இப்போ வந்து நல்லா எல்லாம் பொரியட்டும். கூட்டுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக எடுத்திருக்கேன். வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க கூட்டுங்கிறதுனால. ஒரு சின்ன தக்காளியாக எடுத்து பண்ணி கைவெட்டி போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் செய்யும் போது நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பொடிசாக கட் பண்ண காய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சிருந்தேன். நல்லா வந்து நல்லா போட்டுப்போம். ஏன்னா உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக போட்டுருக்கேன் கல் உப்பு. காய் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து பாதி குடமிளகா சேர்த்துக்கிறேன். பெரிய காய்ங்கிறதுனால பாதி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். இது மாதிரி இப்போ வந்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வேக வச்சா பாசி பருப்பு சேர்த்துக்கிறேன்.
போட்டு கிண்டி விட்டுருவோம். நல்லா காய் நல்லா வேகணும். இப்போ தான் நம்ம வதக்கியிருக்கோம், அதனால இன்னும் வேக லேட் ஆகும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. மிளகாத்தூள் சேர்க்கல, பச்சை மிளகாலாம் நிறையா சேர்த்துருக்கிறதுனால நான் அப்படியே செஞ்சுருக்கேன். இது வந்து தேங்காய் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்காம தான் எனக்கு செஞ்சு காமிக்கிறேன். தேங்காய் தேவைப்படுறவங்க நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கணும். இது வந்து வேகட்டும், காய் வேகட்டும், மூடி வச்சுருவோம். கருவேப்பிலை வந்து இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதனால் வந்து இப்போ பிச்சு போட்டுக்கிறேன். மேலே வந்து பிச்சு போடாமல் மணமாக இருக்கும். ஒரு கிண்டி விடுவோம். இங்கே வந்து நல்லா சாப்பாடு வந்துருச்சு. இப்போ வடிச்சிடுறேன். வடிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். காய் நல்லா வந்துருச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை போடுறேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துங்க, நல்லா மணமாக இருக்கும். கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஊற்றிங்க. நான் வந்து சும்மா தான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து முட்டை குழம்பு வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து இறக்கிடுவோம், அவ்வளோதான். இப்போ வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான அளவு கல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கிராம்பு 2, பட்டை 1 போடுறேன். சோம்பு 2 போட்டுப்போம். வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு வந்து நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதங்கணும். இப்படி அளவு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளிக்கு மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்துங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு. வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள் சேர்க்குறேன். அவங்க குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துங்க. இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள். இப்போ மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா இது குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்புக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு 5 முட்டை ஊற்ற போகிறேன். நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். நல்லா நம்மளுக்கு முடிச்சிடும். இப்போ வந்து நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி விடுவோம். நம்ம வந்து கிண்டிடக்கூடாது குழம்பு போட்டு எப்பயுமே. நல்லா ஓர ஓரமாக ஊற்றணும். நம்ம ஒரே இடத்துல ஊற்றக்கூடாது. ஊற்றாத இடத்துல ஓர ஓரமாக ஊற்றுங்க. 4 முட்டை ஊற்றிருக்கேன். இன்னைக்கு வந்து நான் 5 முட்டையில தான் செய்வேன்.
நம்ம வந்து போட்டு மூடி கிண்டிடக்கூடாது. போட்டு முட்டை நல்லா வந்து வேகணும் முட்டை. அப்படியே வந்து மூடி வச்சிருவோம். நல்லா கொதிக்குது, அப்படியே மூடி வச்சிருவோம். இப்போ வந்து குழம்பு மூடி வச்சோம்னா பாருங்க, நம்ம வந்து முட்டையை போட்டு கிண்டிடக்கூடாது. அப்படியே முட்டை வந்து முழுசாக இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ வந்து மேலே வந்து அப்படியே கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். நம்ம வந்து சாப்பிட்றப்ப தான் அந்த குழம்பு அப்படியே முட்டையோட எடுக்கணும். எடுத்தோம்னா உடஞ்சிரும். நல்லா அப்படி நம்ம சாப்பிட்றது அப்படியே முழுசாகவே இருக்கும். இதான் வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த சூப்பரப்ப அந்த ஏந்தலன்னா கரண்டி போட்டு இப்படி ஏந்த எடுத்துக்க வேண்டியதான். 5 முட்டை ஊற்றினேன் அன்னைக்கு. இது வந்து சூப்பராக அந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு, முட்டாடா குழம்பு. இப்போ வந்து நிப்பாட்டிட்டேன் பாருங்க. இப்போ தான் நிப்பாட்டினேன். அப்படியே இறக்கி வச்சிருவோம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் சைடிஷு. நான் செஞ்ச குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். வாங்கப்பா, நான் என்னென்ன சமைச்சேன்னு காமிக்கிறேன். சுட சுட சாப்பாடு ரெடியாக இருக்குது. பானையில் வடிச்சு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன் ஆறி பேருன்னு. இங்கே வந்து சவு சவு போட்டு கூட்டு எல்லாமே செஞ்சு காமிச்சேன் உங்கள்கிட்ட. சவு சவு குடமிளகா போட்டு கூட்டு சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இது வந்து உடச்சி ஊற்றினா முட்டை குழம்பு, தயிர். இதுதான் வந்து எனக்கு நான் செஞ்ச லஞ்சு விழாக்கு. பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கூட்டு எடுத்து வச்சுப்போம்.
போதுமா?
கூட்டு எடுத்துட்டேன் பிள்ளைங்களுக்கு. ஒரு முட்டை வச்சு எடுத்துப்போம். நாங்கள் ஒரு முட்டை எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு குழம்பு. இது வந்து கொஞ்சமாக தான் வைக்கணும். நிறைய வச்சோம்னா டேஸ்ட் இருக்காது. நான் வந்து கொஞ்சமாக அது மாதிரி வைப்பேன், நல்லாயிருக்கும் குழம்பு.
போதும் போதும்.
இதான் வந்து ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்துட்டேன் எங்கள் பிள்ளைங்களுக்கு. இப்போ வந்து லஞ்சை மூடிடுவோம். கூட்டு, குழம்பு, சாதம். இதுதான் இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்சு.